ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்தர் திருவடிகள் போற்றி. பிரபஞ்சம் ஆளும் ஆசானை வாழ்த்த யாம் பிரம்மதேவன் அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் ஆதிகைலாய சிவசூட்சம நூல்தனில் யாம் அமர்ந்தோம் நல்வாழ்த்துதலை வழங்க வாலைச்சித்தனுக்கு. ஒட்டுமொத்த பிரபஞ்ச ஆற்றலையும் ஒன்று திரட்டிய ஓர் ஆற்றலாய் சிவ ஆற்றலாய் சிவமகா வாலைச்சித்தன் என்ற பேராற்றலாய் வந்தமர்ந்த வாலைச்சித்தனே நீர் வாழி. வந்துதித்த தலம் யுகமாற்றமதை மேற்கொள்ள வந்தமர்ந்த தலம் அது அமரர் சபை அமைந்த தலமாய் அமரர்களெல்லாம் வந்தமரும் தலமாய் இத்தரணிதனில் இருக்கின்ற தரமில்லா மாந்தர்களையும் உயர்தரமிக்க மாந்தர்களாய் மாற்றுகின்ற அரும் தங்க பட்டறையாய் அருள்ஞான பட்டறையாய் வைத்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. வாழ்வது ஓர் எல்லை என்றாலும் உம் ஆற்றலை எல்லை எதுவென்று அறியாத ஒட்டுமொத்த பிரபஞ்சம் முழுவதும் பரப்பி இப்பிரபஞ்சத்தையே தன் கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கின்ற பிரபஞ்ச சித்தனே நீர் வாழி. அடியும் முடியும் அவ்வரனின் அடிமுடிதனை இவ்வயனும் அரியும் கூட காண முடியா நிலைதனில் அவ்வடிமுடிதனை அனுதினமும் உம் சீடர்களுக்கு காட்டி அமர்ந்த சிவமகா வாலை சித்தனே சிவமே நீர் வாழி. உண்மை நிலையாய் சரஸ்வதி கூட இன்னும் பல்வேறு காலங்கள் கற்றுக்கொண்டிருக்க கலைமகளாய் அவளிருந்து அவளும் இன்று கற்றுக்கொண்டிருக்க இப்பிரபஞ்சத்தில் இதுவரை எவரும் கற்கா நிலைதனில் இருக்கின்றவைகளையும் இனி புதிதாக உருவாக்கப்பட்டு அவை கற்பிக்கப்பட போகின்ற நிலைகளையும் ஒட்டுமொத்தமாக முக்காலத்தையும் கற்ற ஒருவனாய் அக்கற்ற ஒன்றாய் ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நூலாய் அமர்ந்து உம் நுண்மதிக்குள்ளிருந்து நீர் உரைக்கின்ற அவ்வுயர் நுண்மையான அருள் உபதேசம் அதை கேட்போர் யாவரும் நூலாய் அமர்கின்றார்கள். இப்பிரபஞ்ச நூலாய், ஆதிகைலாய சிவசூட்சம நூலாய், அனைத்தும் அறிந்த நூலாய் அவர்களை அமர வைத்து இவ்வகிலம் அறிய உயர்ஞான நிலைதனை அவ்வாறு உம்மை நாடி அமர்ந்து உம் உபதேசமதை உள்ளூர ஏற்று அமர்ந்து அமரர் சபையில் அமரராக அமர்ந்து சித்தனாக அமர்ந்து அருள் ஞான நிலைகளை இக்கலியுக மாந்தர்களுக்கு எடுத்துரைக்கின்ற உயர்ஞான சித்தர்களாய், பிரபஞ்ச ரகசியங்களை அறிந்த தேவ சித்தர்களாய் உம் தலமதில் அமர வைத்து அழகு பார்க்கின்ற அதிசய சித்தனே சிவமகா வாலை சித்தனாய் இவ்வையகமதிலிருந்து அனைத்து ஆற்றல்களையும் இவ்யுக மாற்றமதற்காக தாம் பெற்ற அனைத்து ஆற்றலையும் இவ்வையகமது நல்நிலையில் வளர வேண்டும். அது அகங்கார இல்லா நிலைதனில் அனைத்து மாந்தர்களும் அன்பு கொண்ட நிலைதனில் வளர வேண்டும் என்று தாம் தவமிருந்து வளர்த்த பேராற்றல்களை எல்லாம் இவ்வையகம் வளர வேண்டும், நல்வழியில் வளர வேண்டும் என்ற நிலைக்காக தாரை வார்த்தமர்ந்த தன்னிகரில்லா சித்தனே நீர் வாழி. உயர்நிலை எதுவென்பதை எத்தனை முறை எடுத்துரைத்தாலும் ஒருவரால் உணர்ந்து கொள்ள இயலா நிலைதனில் உம்மை கண்ட மாத்திரமதில் நீர் உரைக்கின்ற உரைதனை ஒருவன் அதனை தம் செவியால் ஒரு முறை கேட்டால் அவ்வுயர் ஞான நிலை எதுவென்பதை உணர்ந்து கொள்ளும் அவ் அருள் வரமதை பெற்ற சித்தனாய் அமர்ந்து அவ்வாறு உரைக்கின்ற உரைதனை ஒருவன் கேட்ட மறுமாத்திரமதில் அவன் உயர் ஞான நிலை எதுவென்பதை உணர்ந்து அது நோக்கி தன் பயணம் அதை செலுத்துகின்றான். அவ்வாறு செலுத்தும் பயணம் வேறெங்கும் இல்லாது உம் சபையில் உம் சீடனாய் உம் அடிதனில் அப்பயணமது மேற்கொண்டு உயர் ஞான நிலைதனை பெற்று அமரர் சபையில் உம்மோடு அமரனாக அமர வைத்து அவ்வுயர் நிலைதனை அவர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற உயர் சித்தனே உமையின் மகேஸ்வரனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
அமிர்த நிலை எது? உயர் அமிர்த நிலை. இக்காலமதில் அமிர்தமதை உண்ண இயலுமோ? உண்ணலாம் சிவமகா வாலை சித்தனின் அருள் உபதேசம் பெறுகின்ற வேளைதனில் என்று அனைத்து தேவ சித்தகணங்களும் ஒவ்வொரு முறை எடுத்துரைத்த பொழுதும் அதை உண்மையாய் உள்ளூர ஏற்று ருசித்து பார்த்தவர்கள் வெகு சிலரே. அவ்வாறு இருக்கின்ற சிலரும் உம்மோடு நற்சீடர்களாய் யுகம் மாற்றமதற்கு பணி செய்யும் நற்சீடர்களாய் யுக மாந்தர்களில் கல் போன்று இருக்கும் மாந்தர்களை செதுக்கும் சிற்பியாய் சிவமகா வாலை சித்தனின் சீடர்களாய் இவ்வையகமதில் வலம் வரும் அரும்பாக்கியமதை உம் உபதேசம் மூலம் அருள்ஞான அமிர்த உபதேசம் மூலமாக உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. பெரும் கடலது பேராழியது அதன் மேற்புறமதில் இருந்து சில ஆழங்கள் தூரமே சூரிய ஒளி கூட செல்லும். ஆனால் அச்சூரியனின் ஒளி கூட செல்ல இயலா அடி ஆழமதில் ஆழியின் அடி ஆழத்தில் கூட உம் அருள் உபதேசத்தின் ஆற்றல் தனை செலுத்தி இப்பூலோகமதில் அனைத்து அணுவும் உம் ஆற்றலின் மூலமாக கட்டுப்படுத்தி வைத்திருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அவ்வாறு தம்முடைய ஆற்றல் தனை ஒவ்வொரு அணுவிலும் இப்பூலோகம் மட்டுமல்ல இப்பிரபஞ்சம் முழுவதும் பரவ விட்டு இவ்வொட்டுமொத்த பிரபஞ்சத்தையே புண்ணிய பிரபஞ்சமாய், ஏன் பூலோகத்தில் மட்டும்தான் அகங்காரம் இருக்கின்றதா, வேறு அண்டங்களில் இல்லையா? அவ்வாறு அனைத்து அண்டங்களில் இருக்கின்ற அகங்கார நிலைகளையும் வேறறுக்கும் பெருஞ்சித்தனாய் தம் ஆற்றல் தனை இப்பிரபஞ்சம் முழுவதும் பரவ விட்டு யுகமாற்றம் அதை மேற்கொள்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. ஒரு சித்தனாய் தாம் பெற்ற அனைத்து ஆற்றல்களையும் பிறருக்கென்று தமக்கென்று இல்லாது, அணுவளவும் தமக்கென்று இல்லாது பிறருக்கென்று யுக மாற்றத்திற்கென்று முழுவதுமாக அதனை செலவு செய்திருக்க, செலவு செய்த புண்ணியத்தினால் பயனடைந்த யாவரும் தாம் செய்யும் புண்ணியத்தையும் மீண்டும் உமக்கே தாரை வார்த்து அமர்ந்திருக்கின்ற அரும் ஆற்றல்தனை பெற்ற சபைதனில் உம் அடிதனில் அவ்வாறு உயர் புண்ணிய சீடர்களாய் இக்கலியுக மாந்தர்களை மாற்றி அமைத்த மகா சித்தனே சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி.
உண்மையாய் இவ்வையகமதில் உண்மையாய் உயர் ஞானமதை உண்மை ஞானம் என்று உரைக்கலாம். ஒவ்வொருவனும் இக்கலியுக மாந்தரில் ஆங்காங்கு இருக்கின்ற சிற்சில சித்தர்கள் எழுதியதாகவும் உரைத்த ஏடுகளிலிருந்தும் ஏதோ ஆங்காங்கு தெரிந்த நிலைகளில் வைத்து ஒரு மானிடன் சித்தனென்று யாம் அடைந்த நிலை என்று சித்த நிலை யாம் அடைந்த நிலை என்று எழுதிய ஏடுகளில் இருப்பதையெல்லாம் கற்று அவை உண்மையா என்பதை கூட ஆராயாது அவனவன் உண்மையே உண்மை ஞானம் என்று உரைத்து கொண்டிருக்க, உண்மையாய் உண்மை ஞானம்தான் உயர் ஞானம், உண்மையே உண்மையான ஞானம் என்று உண்மையாக அமர்ந்த சித்த நிலை எதுவென்பதை அணர்ந்த சித்த நிலை எதுவென்பதை உணர்ந்த எம் அரணாய் வந்தமர்ந்து அவ்வரணின் சிவநிலை என்பதையும் அச்சிவநிலை எதுவென்பதையும் உணர்ந்த சித்தனாய் இவ்வையகமதில் வாழும் குருவாய் அனைத்து உயர் நிலைகளையும் உணர்ந்த ஓர் உயர் குருவாய் இவ்வையகமதில் இருந்து என்று உம் அரும்பணிதனை மேற்கொண்டு இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அவ்வாறு உயர் மெஞ்ஞானமதை மிக எளிமையாக இப்பிரம்மதேவனாலும் இன்று இக்கலியுக மாந்தர்களுக்கு எடுத்துரைக்க இயலாது. யாமே எடுத்துரைத்தாலும் பிரம்மதேவனே வந்து யாம் வந்து அமர்ந்திருக்கின்றோம், இதுதான் உம்முடைய உயர் ஞானம், இதனை புரிந்து கொண்டு இவ்வழியில் நீர் செல்ல வேண்டும் என்று உயர் ஞானத்தை அறிவதற்கு ஒரு ஞானம் இல்லாமல் அவர்கள் இருப்பார்கள். அவ் ஞானமதை இன்று பிரம்மதேவனாலும் கொடுக்க முடியா நிலைதனில் அவ்வுயர் ஞானம் எதுவென்பதை அறிகின்ற அவ்ஞானத்தை அஞ்ஞானத்தை அறுக்கின்ற உயர் ஞானத்தை முதலில் கொடுத்து பின்பு மெஞ்ஞானமதை உணரச் செய்கின்ற அருள் ஞானமதை உம் சீடர்கள் உம்மை குருவாக மனதார ஏற்றுக்கொள்கின்ற சீடர்கள் இயல்பு நிலையில் அதனை உரைக்க வேண்டிய நிலை அல்லாது உள்ளூர மனதார உம்மை குருவாக ஏற்ற யாவருக்கும் அவ்வுயர் ஞான நிலைதனை உண்மையாக எடுத்துரைக்கின்ற உயர் சித்தனே, அவ்வாறு உயர் ஞான நிலைதனில் உம்மை வைத்து உயர் ஆசனமிட்டு உம்மை தம் அகமதில் ஆசனமிட்டு அமர வைத்து உயரத்தில் அமர வைத்து தம் சிரசில் உம்மை அமர வைத்து நீரே இப்பிரபஞ்ச ஆசான், எனவே நீரும் எமக்கு ஆசான் என்று யாம் பிரம்மதேவனே அமர்ந்திருக்க, அவ்வாறு உம்மையும் உயர் ஆசன நிலைதனில் தமக்குள் ஆசனமிட்டு ஆசானாக அமர வைத்திருக்கின்ற யாவருக்கும் உயர் ஞான நிலை அதனை அவர்கள் தெரிந்து கொள்கின்ற வேளைதனில் என்ன அவர்களுக்கு கிட்டும்? எக்கேள்விகள் உள்ளெழுமாயின் அதற்கு விடையும் அந்நொடியே அவர்களுக்கு கிட்டுகின்ற அருள் வரம் அதை கொடுக்கின்ற சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. எவ்வளவு பெரிய வினாவாக இருந்த பொழுதும் வினைகள் அனைத்தையும் வேறறுக்கின்ற சிவமகா வாலை சித்தனை குருவாக ஏற்ற நொடிதனில் அனைத்து வினாக்களுக்கும் விடையாக உம் அகமதில் அகமில்லா நிலைதனில் சிவமகா வாலை சித்தனே உள்ளுக்குள் அவ்விடைகளை தோன்ற வைக்கின்ற அருள் வரமதை கொடுத்து அழகு பார்க்கின்ற அந்நிலைதனை உணர்ந்த சீடர்களையும் அந்நிலைதனை அடையவிருக்கின்ற சீடர்களையும் பெற்றமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி. அவ்வாறு அனைத்து நிலைகளையும் உணர்கின்ற ஓர் நிலை, அனைத்து வினாக்களுக்கும் விடை தமக்குள்ளேயே ஏற்படுகின்ற ஓர் நிலை. எப்பொழுது உள்ளுக்குள் அனைத்து வினாக்களுக்கும் விடைகள் வரும்? தம்மை தாழ்த்துகின்ற வேளைதனில் உயர் ஞானமது கிட்டும். அவ்வாறு உயர் ஞானமது கிட்டுகின்ற வேளைதனில் அகங்காரமது இல்லா நிலைதனில் அவ்வாற்றல் தொடர்ந்து நிலைத்து நிற்கின்ற அவ்வரமும் சேர்ந்தே கிட்டும். அவை அனைத்தும் சிவமகா வாலை சித்தனை வாழும் குருவாக ஏற்று அமர்கின்ற வேளைதனில் அசையா மனமது உள்ளிருக்கின்ற வேளைதனில் கிட்டுகின்றது என்ற நிலைதனை இன்று சிவமகா வாலை சித்தனை வாழ்த்துகின்ற நிலைதனில் அருள் உபதேசமாய் சிவமகா வாலை சித்தனே அனைத்து சீடர்களுக்கும் இதனை எடுத்துரைக்கின்ற அந்நிலையாய் அனுதினமும் இவ்வையகமதில் உயர் ஞான நிலைகளை எடுத்துரைக்கின்ற சித்தனாய் வந்தமர்ந்த சித்தனை யாம் பிரம்மதேவன் வாழ்த்துகின்றோம். முன்னுக்கு பின் முரணாக உரைக்கின்ற உயர் ஞான நிலை கொண்ட ஆதிகைலாய சிவசூட்சம நூல் வார்த்தைகளை ஒன்றுக்கு இரண்டு முறை மூன்று முறை அதில் தெளிவு வருகின்ற வரை சிவமகா வாலை சித்தனின் அருள் உபதேசம் அதை கேட்டு வலம் வருகின்ற சீடர்கள் யாவரும் உயர்ஞான சித்தர்களாய் சிவமாய் இவ்வையகமதில் தம் சிந்தை தெளிந்த சித்தனாய் வலம் வருகின்ற அருள் ஆற்றல்தனை உம் சீடர்களுக்கு கொடுத்து அழகு பார்க்கின்ற அருமுகனாய் வந்தமர்ந்த சிவமகா வாலை சித்தனே நீர் வாழி, சிவமாய் வந்துதித்தவனே வாழி, நான்கு வேதங்களையும் ஒரு நூலுக்குள் அடக்கிய பிரபஞ்ச வேத சித்தனே நீர் வாழி, சிவமகா வாலை சித்தனாய் வந்தமர்ந்த வாழும் குருவே நீர் வாழி என்று இவ்வதிகாலை வேளைதனில் யாம் பிரம்மதேவன் வாழ்த்தி அமர்கின்றோம். ஓம் அகத்தீசாய நமக. ஓம் சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. ஓம் பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபை திருவடிகள் போற்றி.